அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி மே மாதம் சனிக்கிழமை. வரலாற்றில் இன்று உலக குடும்ப மருத்துவர் தினம் இன்று. விடுதலை போராட்ட வீரர் பி சுந்தரையா நினைவு தினம் இன்று. நீலம் சஞ்சீவி ரெட்டி அவர்கள் பிறந்த தினம் இன்று. தமிழ்நாட்டின் முதல் பெண் முதல்வர் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நினைவு தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது எட்டு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து. ராகு காலம் ஒன்பது பத்து முப்பது, குளிகை ஆறு ஏழு முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பது மூன்று, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஏழு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மூன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் மூலம். mesham. mesham ராசி நேயர்கள் நல்லவர்களை சந்தித்து நலம் காணும் நாளாக இன்று அமையும். தொழில் வளர்ச்சிக்கு முன்பின் தெரியாதவர்கள் கூட ஒத்துழைப்பு செய்வார்கள். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் ஆதாயம் கிடைக்குங்க. திட்டமிட்ட எண்ணிய செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத தனவரவால் சேமிப்பு உயரும். வெளி வட்டாரங்களில் உங்களின் மதிப்பு கூடுங்க. புதிய அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து சுமூகமான சூழல் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி எண்ணங்கள் நிறைவேறும். பரணி மதிப்பு கூடும். கிருத்திகை நெருக்கடிகள் குறையுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் வம்பு வழக்குகளை சமாளித்து வளம் காணும் நாளாக இன்று அமையும். வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களின் சந்திப்பு கிட்டும். பொருளாதார முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றி பெறுங்க. உடன் பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளால் லாபம் உண்டாகும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடன் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை காரிய சித்தி உண்டாகும். ரோகிணி உடன் பிறப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். மிருக சிரிஷம் புதிய முடிவுகள் கிடைக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் சுபகாரியங்கள் முடிவாகும் நாளாக இன்று அமையும். வாகன வாங்கும் முயற்சி கை கூடுங்க. வருமானம் இரு மடங்காகும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்ப பொருளாதாரம் உயரும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் சரியாகும். தன தானிய சம்பத்துக்களால் லாபம் அதிகரிக்கும். சாஸ்திர கல்வி பற்றிய தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றி புதிய நபர்களை நியமிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரீஷம் முன்னேற்றமான நாளாக அமையும். திருவாதிரை லாபம் அதிகரிக்கும். புனர்பூசம் தெளிவு பிறக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் செவி குளிரும் செய்திகள் வந்து சேரும் நாளாக இன்று அமையும். சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். நண்பர்கள் மத்தியில் நல்ல மதிப்பு கூடுங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் எதிர்பாராத லாபம் வந்து உங்களை திக்கு முக்காட செய்யும். திட்டமிடாத செலவுகளால் பண நெருக்கடி ஏற்படும். எதிர்பாராத பயணங்களால் அலைச்சலும் கோபமும் உண்டாகும். குடும்ப நபர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. வியாபாரத்தில் சுமாரான தனவரவு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் பண நெருக்கடி ஏற்படும். பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் மத்தியமான தனவரவு கிடைக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் கனிவாக பேசி சாதித்து கொள்ள வேண்டிய நாளாக இன்று அமையும். சொந்த பந்தங்களின் வருகை உண்டாகும். திருமண பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளால் அனுகூலம் உண்டாகும். எதிலும் நிதானத்துடன் செயல்பட வேண்டுங்க. புதிய சூழலுக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்லவும். வியாபாரிகளுக்கு அனுகூலமான நாளாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் இழுபறியான நிலை உண்டாகும். பதவி உயர்வுக்கான முயற்சிகளுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் நிதானம் வேண்டுங்க. பூரம் மாற்றம் பிறக்கும். உத்திரம் பணியில் இழுபறியான சூழல் அமையும். kanni. kanni ராசி நேயர்கள் வளர்ச்சி கூடும் நாளாக இன்று அமையும். வாங்கல் கொடுக்கல்கள் செய்து கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். உடல் நலம் சீராகும். கூட்டாளிகளால் லாபம் உண்டாகும். சாதுரியமான பேச்சுக்களால் எண்ணியவை ஈடேறும். பிறருக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். பழைய பொருட்களை யாவும் விற்பனையாகுங்க. தலைமை பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மன கவலைகள் குறையும். அஸ்தம் லாபம் உண்டாகும். சித்திரை ஆதரவு கிடைக்குங்க.
துலாம். துலாம் ராசி நேயர்கள் உறவினர்களின் சந்திப்பால் உள்ளம் மகிழும் நாளாக இன்று அமையும். பேச்சு திறமையால் சூழ்ச்சிகளிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அக்கம் பக்கத்து வீட்டாரின் பகை மாறுங்க. தொழில் சம்பந்தமான பயணங்களால் நற்பலன்கள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். செய்யும் பணிக்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சுவாதி மகிழ்ச்சி உண்டாகும். விசாகம் பாராட்டு கிடைக்குங்க. viruchigam. viruchigam ராசி நேயர்கள் சுப விரயம் ஏற்படும் நாளாக இன்று அமையும். சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் பணியாளர்களை மாற்றம் செய்வது பற்றிய சிந்தனை மேலோங்கும். மனதில் எண்ணிய பிரார்த்தனைகள் நிறைவேறும். புது விதமான நுணுக்கங்களை பயில்வீர்கள். சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். செய்யும் பணிகளில் கவனம் தேவைங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அனுஷம் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கேட்டை விருப்பங்கள் நிறைவேறும். thanushu. thanushu ராசி நேயர்கள் வரவு திருப்தி தரும் நாளாக இன்று அமையும். வரன்கள் வாயில் தேடி வருங்க. வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். பொது வாழ்வில் புகழ் கூடுங்க. வாகன யோகம் உண்டாகும். எதிர்பாராத உதவிகளால் மேன்மையான சூழல் உண்டாகும். வழக்கு விவகாரம் சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். அவ சொல்லிற்கு ஆளாக நேரிடும். பழைய கடன்களை திருப்பி அடைப்பீர்கள். பிறரின் பணிகளையும் சேர்த்து செய்யும் சூழல் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் செலவுகள் ஏற்படும். பூராடம் செயலில் கவனம் தேவைங்க. உத்திராடம் கடன்கள் குறையும். magaram. magaram ராசி நேயர்கள் உத்தியோக முயற்சியில் வெற்றி கிட்டும் நாளாக இன்று அமையும். கடன் சுமை குறைய புதிய வழி பிறக்குங்க. பிள்ளைகளால் உதிரி வருமானம் வந்து சேரும். வருங்கால நலன் கருதி புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். உங்கள் பேச்சுக்கு மரியாதை உயரும். வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். தொழில் கூட்டாளிகளால் லாபம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எண்ணிய செயலை செய்து முடிப்பதற்கு கொஞ்சம் கடுமையாக முயற்சிக்க வேண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் செலவுகள் அதிகரிக்கும். திருவோணம் சாதகமான நாளாக அமையும். அவிட்டம் முயற்சி தேவைங்க.
kumbam. kumbam ராசி நேயர்கள் லட்சியங்கள் நிறைவேறும் நாளாக இன்று அமையும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை மேலோங்கும். பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாகலாம். பாராட்டும் புகழும் அதிகரிக்கும். நூதன பொருட்சேர்க்கை உண்டாகும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். பிள்ளைகளிடம் கனிவாக நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் விலகி சென்றவர்கள் நெருங்கி வருவார்கள். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளிடம் உங்களின் மதிப்பு உயருங்க. கலை சார்ந்த அறிவு மேம்படும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். சதயம் விலங்கி சென்றவர்கள் நெருங்கி வருவார்கள். போராட்டாத்தி அறிவு மேம்படுங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் குழப்பங்கள் தீர கோவில் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாளாக இன்று அமையும். விரயங்கள் கூடும் நாளாகவும் இருக்குங்க. நண்பர்கள் தொடர்பான சில காரியங்களுக்காக அலைய நேரிடலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் தொல்லை உண்டாகும். பிறரின் செயல்பாடுகளை குறை சொல்வதை தவிர்க்கவும். தந்தை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்கான செயல்பாடுகளை செய்வீர்கள். பணி செய்யும் இடங்களில் உங்களின் மதிப்பு கூடுங்க. உறவினர்களால் கலகலப்பான சூழல் அமையும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி வசதிகள் மேம்படும். உத்திரட்டாதி மதிப்பு கூடுங்க. ரேவதி கலகலப்பான சூழல் அமையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.